வாலாஜாபாத் அருகே சுமார் ஏழு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய அணையை தமிழக முதல்வர் காணொலியின் மூலம் திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் தொள்ளாலை கிராமத்தை சார்ந்த விவசாயிகள் சுமார் இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து ஏக்கர் நிலம் கூடுதல் விவசாயம் செய்ய ஏற்கனவே உள்ள அணைக்கட்டுக்கு கீழ் புதிய அணைக்கட்டு அமைத்து தருமாறு அரசுக்கு கோரிக்கை வைத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து நீர்வளத்துறை சார்பில் தொள்ளாலை மடுவின் குறுக்கே ரூபாய் ஏழு கோடி மதிப்பீட்டில் இருபத்தி ஏழு மீட்டர் நீளமும் ஒன்று புள்ளி நாற்பத்தி ஐந்து மீட்டர் உயரமும் அதிகபட்சமாக வெள்ள நீரின் அளவு ஐந்தாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கன அடி நீர் வெளியேறும் அளவு நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு கன அடி புதிய அணைக்கட்டு அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மழைக்காலங்களில் வெள்ள நீர் வீணாக செல்வது தடுக்கப்பட்டு தெல்லாலி, தேனாங்குளம் மற்றும் உள்ளாலூர் ஆகிய கிராமங்களில் உள்ள இருநூத்தி தொண்ணூற்றி ஒரு ஏக்கர் விளைநிலங்கள் கூடுதலாக பாசன வசதி பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியினை சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சியின் வாயிலாக அணைக்கட்டினை திறந்து வைத்ததை தொடர்ந்து அணைக்கட்டு கல்வெட்டினை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் திறந்து வைத்து பார்வையிட்டனர். இந்த அணைக்கட்டு கட்டப்பட்டதன் மூலம் இருபோகம் பயிர் வைத்து விவசாயிகள் பயனடைவார் என்பது குறிப்பிடத்தக்கது.